இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். வரலாறு காணாத ஒரு வன்முறையை கால்வெல் மேல்நிலைப் பள்ளியிலே காவல்துறை மக்கள் செல்வாக்கு இழந்த, தேர்தலில் நின்று வெற்றி பெற திராணி இல்லாத குறுக்கு வழியில் சென்று சினாடை சரி கட்டி இங்கு வந்து உட்கார்ந்து கொண்டு தாங்கள் செய்த அனைத்து ஊழல்களையும் மறைப்பதற்காக தற்பொழுது இது போன்ற விஷயங்களை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வந்து கூடுறதா இருந்தாரு. அவரு பொதுச் செயலாளர் என்று தன்னை அறிவித்துக் கொள்கிற அந்த நபர் வந்து சொல்லியிருக்கும் பொழுது அந்த கூட்டம் மூன்று மணிக்கு தொடங்குவதாக இருந்தது. அப்பொழுது என்ன பண்றாங்க, திருமண்டல மக்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, பொறுப்பு பேராயர் அங்கு வந்தா தங்களுடைய கருத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு கோரிக்கை மனுவாக என்ன பண்றாங்க, கொண்டு செல்கிறார்கள். அவர் வந்த உடனே பாத்தீங்கன்னா திருமண்டல மக்கள் என்ன பண்றாங்க, சென்று சந்திக்கிறார்கள். அவர் என்ன பண்றாரு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்கின்ற இந்த ஊழல் நிர்வாகம் சில நபர்களை வைத்துக் கொண்டு அவரை உள்ளே அழைத்து செல்வதிலே என்ன பண்ணுது குறியா இருக்காங்க. ஐயா நீங்க உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, நிக்காதீங்க, எதையும் கேட்காதீங்க. ஏன்னா வந்து உண்மையை கேட்டுருவார் இல்லையா? சோ அந்த பயத்துல என்ன பண்றாரு, அந்த ஐயாவை உள்ள போறக்கே என்ன பண்றாங்க, முயற்சி செய்து கொண்டே இருக்காங்க. அப்போ வந்து இந்த திருச்சபை மக்கள் கேட்கறாங்க, ஏங்க நாங்க வந்து அவரை சந்திக்கிறதானே வந்திருக்கோம், ஏன் வந்து நீங்க வந்து ஐயா உள்ள போக சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு என்ன பண்றாங்க, சில வாக்குவாதங்கள் வந்து வருகிறது. அதையும் மீறி என்ன பண்றாங்க, காவல்துறையை வச்சு அங்க என்ன பண்றாங்க, ஆஹ் அந்த பொறுப்பு பேராயரை அவருடைய அந்த கட்டுப்பாடுகள் என்ன பண்றாங்க, கொண்டு போய் அந்த அறைக்குள்ள என்ன பண்றாங்க, கொண்டு போறாங்க. பிறகு என்ன பண்றாங்க, பொதுமக்கள் வந்து சபை மக்கள் வெளியே நின்று என்ன பண்றாங்க, நாங்க ஐயாவை சந்திக்கணும்னு சொல்லும் போது போட்டு அவங்களுக்கு அனுமதி கொடுக்காம அவர்கள் நினைத்தது போல எல்லா தீர்மானங்களையும் நிறைவேற்றி கொண்டனர். அதாவது எந்த விதமான மக்களுடைய சப்போர்ட்டும் இல்லாம, எந்த விதமான மனிதாபிமானமும் இல்லாம பாத்தீங்கன்னா அவர்களாகவே கிட்டத்தட்ட அறுபது ஆயர்களுக்கு மேல வந்து பணியிட மாற்றம் செய்திருப்பதாக சொல்கிறார்கள். அது போல பாத்தீங்கன்னா கவுன்சில் சேர்மன் எல்லாத்தையும் மாத்தியாச்சா. அது போல முள்ளு ராஜா மீண்டும் என்ன பண்ணியாச்சு, மேனேஜருக்கு வந்து உட்கார்ந்தாச்சு. அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னா ஏராளமான விஷயங்களை என்ன பண்ணிருக்காங்க, அவர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அந்த பேராயருக்கு, பொறுப்பு பேராயருக்கு என்ன தெரியும்னா ஒண்ணுமே தெரியாது. அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் அங்க வச்சிருக்காங்க. அதாவது அவர் யார் அப்படின்னா ஒரு அம்பு, அவ்வளவுதான். எய்தவன் எங்கேயோ இருக்கிறாரு. எங்க இருந்து எழுதுறாங்க, சினால இருந்து என்ன பண்றாங்க, இவர் அனுப்புறாங்க சில விஷயங்களை செய்வதற்காக. சோ எனவே வந்து அவரை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் வரப்போவதில்லை. அவர் என்ன பண்ணாரு, கொடுக்கப்பட்ட அந்த பணியை என்ன பண்ணாரு, வந்து சிறப்பாக செய்துவிட்டு சென்றிருக்கிறார். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முற்றிலுமாக காவல்துறையை கொண்டு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி இந்த மக்களை வந்து பாத்தீங்கன்னா அவர்களை தாக்குவதும் அப்புறப்படுத்தியதும் பாத்தீங்கன்னா மகா கண்டனத்துக்குரியது. முதலாவது காவல்துறை எதற்காக நீங்க உள்ள கூடுறீங்க? இவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த திருமண்டல மக்கள் தானே, அவர்களுக்கும் உரிமை இருக்குதானே, நீங்க மட்டும் தான் அங்க உட்கார்ந்து இருக்கணுமா? இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிகார மனப்பான்மை. இதை வந்து என்ன பண்ணணும், நிச்சயமாக யாரும் அனுமதிக்க முடியாது. எல்லாரும் என்ன பண்ணலாம், பேராயரை சென்று சந்திப்பதற்கு உரிமை இருக்குது. இந்த உரிமையை தடுத்ததுதான் இந்த பிரச்சனைக்கு முதலாவது காரணமே. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா இது போன்ற நிறைய தீர்மானங்களை என்ன பண்ணிருக்காங்க, தன்னிச்சையாக போட்டிருக்காங்கன்னு சொல்லி உள்ள இருக்கிற அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியில அதாவது எதிரணியை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. அவங்க சொல்றது என்ன பண்ணல, எதுலையுமே என்ன பண்ணல, காது கொடுத்து கேட்கல. அந்த அஜெண்டா பேப்பர் கூட கொடுக்கலன்னு சொல்றாங்க. அதாவது அந்த பொறுப்பு பேரருக்கு கூட என்ன பண்றது, அந்த அஜெண்டா பேப்பர் கிடையாது. அப்போ இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு வன்முறை கும்பல் என்பதை நீங்க என்ன பண்ணணும், இங்க வந்து புரிஞ்சுக்கணும். சோ அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஐயா வெளியே வரும்போது திரும்ப என்ன பண்றாங்க, மக்கள் கேட்கறாங்க, ஐயா வந்து நீங்க சொன்னீங்க, அவர் என்ன பண்ணிருக்காரு சொல்லியிருக்காரு உள்ள போகும்போது, நான் வந்து எதுலயும் கையெழுத்து போட மாட்டேன், அதாவது பொதுமக்களுக்கு விருப்பம் இல்லாத எந்த டிரான்ஸ்பரும் போட மாட்டேன், எந்த அப்பாயின்மெண்ட்ஸும் போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா உள்ள போய் செய்ததுனால மக்கள் என்ன பண்றாங்க, கேட்கறாங்க, ஐயா நீங்க வந்து எதுக்கு டிரான்ஸ்பர் கையெழுத்து போட்டீங்க, எலெக்ஷன் தானே இப்ப நடத்துற சொல்லியிருக்கு. இந்த எலெக்ஷன் அப்படிங்கிற விஷயத்த நேற்று பேசவே இல்லை. நேற்று கூட்டப்பட்ட கூட்டம் எதுக்காக அப்படின்னா தேர்தல் நடவடிக்கைகளுக்காக கூட்டம்னு சொன்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா தேவையில்லாத எல்லா காரியத்தையும் அங்க செஞ்சிருக்காங்க. இப்ப பாருங்க, அந்த மேனேஜர் போட்டாச்சு, இனிமே என்ன பண்ணுவாங்க, ஸ்கூல்ல எல்லா கரஸ்பாண்டன்ஸும் போடுவாங்க. கரஸ்பாண்ட் போட்டு என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கிற கஜானாவை காலி பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. இப்ப இன்னொரு விபரீதமும் அங்க நடக்க போகுது. அதாவது இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் கோர்ட்டுக்கு சென்று ஏற்கனவே என்ன பண்ணாங்க, கொள்ளையடித்த பணத்தை செலவு பண்ணாங்க. இதற்கு பிறகு ஏதாவது மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு எதிராக வந்து கோர்ட்டுக்கு போனா இங்க இருக்கிற கஜானால இருந்து என்ன பண்றாங்க, எடுத்து செலவு பண்ணுவாங்க. அந்த கஜானாவை இப்படி என்ன பண்றாங்க, காலி பண்ணுவதற்காக நேற்றைய கூட்டம் கூட்டப்பட்டிருக்குது என்பதை தவிர வேற எதுவும் இல்லை. இப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுமக்களாக, ஒரு திருமண்டல மக்களாக வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து அமைதியான முறையில் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு என்ன தடை இருக்குது? இதற்கு வந்து காவல்துறையை உள்ளே கொண்டு வந்து மிரட்டி அவர்களை என்ன பண்ணது, அங்கிருந்து அப்புறப்படுத்த நினைத்தது மகா கண்டனத்துக்குரியது. அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல சினாடு சினாடு இப்ப என்ன செஞ்சிருக்குன்னா சிரித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய திட்டம் நிறைவேறிவிட்டது. நீங்க என்ன பண்ணுங்க, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் போய் என்ன பண்ணுங்க, ஒரு கலவரத்தை உண்டாங்கன்னு சொல்லி தான் என்ன பண்ணாங்க, இவங்களை வந்து அங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டின்னு அனுப்பி தற்போது இருக்கின்ற பொறுப்பு பேராயரை அனுப்பி சிறப்பாக இந்த திருமண்டலத்தை சிதைக்கின்ற வேலையை சினாடு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது என்பதை தயவு செய்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் கூடிய அனைத்து மக்களும், நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வந்த மக்கள் அனைவரையும் நான் உண்மையிலே பாராட்டுகிறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு சேகரங்களிலிருந்து வெவ்வேறு சபைகளிலிருந்து ஒரு ஆர்வத்தோடு என்ன பண்ண, எப்படியாவது ஒரு தேர்தல் நடந்து விடாதா என்று என்ன பண்ணிருக்காங்க, அந்த பேராயரை சந்திக்க வந்திருக்கிறார்கள். உண்மையிலே பாத்தீங்கன்னா அவர்களுக்கு பாராட்டுகள். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே நன்றாக சொல்லிவிட்டேன். இவர்களை தேடி நீங்கள் இங்க வந்தீங்கன்னா தற்போது வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையுடைய ரோல் எப்படின்னா, இவர்கள் நிர்வாகத்தில் இருக்காங்க, அதாவது இந்த அக்யூஸ்ட் குரூப் நிர்வாகத்தில் இருக்கு. இவர்களுக்கு எதிராக ஒரு போராட்டக்காரர்கள் இங்க வராங்க. சோ இந்த பொறுப்பு பேராயரை என்ன பண்றாங்க, சந்திக்க போறாங்க. இந்த பொறுப்பு பேராயரை ஏதாவது செய்து விடுவார்கள் என்று சொல்லி தான் என்ன பண்ணுவாங்க, காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அப்போ காவல்துறை என்ன நினைக்கும் அப்படின்னா, இவர்கள் எல்லாரும் போராட்டக்காரர்கள், அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க நடக்கிற விஷயங்கள் இவங்க காணிக்கை திருடுனது, நம்ம கவரை திருடுனது இல்ல, எதுவுமே தெரியாது. அந்த பேராயருக்கோ இப்போ இந்த கூட்டம் போடுற நிர்வாகத்துக்கோ ஏதோ என்ன பண்ணக்கூடாது, பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. சோ அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம என்ன முடியாது, தப்புன்னு சொல்ல முடியாது. எனவே தான் நான் சொல்றேன், இங்க வந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தயவு செய்து இன்னொரு முறை வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் இருக்கிற இடத்துக்கு வராதீங்க. நான் தயவு செய்து சொல்றேன், இவர்கள் வன்முறையாளர்கள். இவர்களுக்கு ஜனநாயகத்தின் மீதோ, இவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஆண்டவரின் மீதோ, இல்லாட்டா அமைதியின் மீதோ நம்பிக்கையே கிடையாது. வீணாக ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி உங்கள் அனைவரையும் பாத்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் சிக்க வைக்கத்தான் நினைப்பார்கள். எனவே இவர்கள் இருக்கின்ற இடத்துக்கு நீங்கள் போகாதீர்கள். ஏற்கனவே நான் தான் சொன்னேன், என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இப்பொழுது இவர்களை பற்றி நன்றாக நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நடத்தி எந்த காலத்திலும் என்ன பண்ண போறதில்லை, அந்த திருமண்டலத்துக்கு ஆட்சியில் வரப்போவதில்லை. உங்கள் சபைகளில் உங்கள் சேகரங்களில் தயவு செய்து மக்கள் எழும்புங்கள். இவர்களை பற்றி மக்களிடத்தில் சொல்லி உங்களுடைய ஜனநாயக முறைப்படி அமைதியான முறைப்படி கையெழுத்து இயக்கம். அது போல பாத்தீங்கன்னா உங்கள் சேகரத்துல என்ன பண்ணுங்க, கூட்டம் போடுங்க. உங்கள் சேகரத்துல என்ன பண்ணுங்க, கண்டன கூட்டங்கள் போடுங்க. இவர்களுக்கு எதிராக என்ன பண்ணுங்க, நீங்க பேசுங்க. அது வந்து என்ன பண்ணுது, உங்களுடைய நியாயம். அங்க வந்து என்ன பண்ண போறது இல்லை, உங்களை யாரும் தடுக்க போறது இல்லை. அது போல அனைத்து சேகரங்களும் சேர்ந்து அனைத்து திருச்சபை மக்களும் சேர்ந்து பேராலயம், நாசரேத் பேராலயம், அங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் காவல்துறையிடம் அனுமதி பெற்று பாத்தீங்கன்னா ஒரு நாள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் காலை முதல் சாயங்காலம் வரை கூட என்ன பண்ணலாம், நீங்க உண்ணாவிரதம் கூட பண்ணலாம். இது வந்து நமது ஜனநாயக முறை. இதை வந்து காவல்துறையும் தடுக்காது. அதே சமயத்துல நீங்கள் தயவு செய்து இப்ப பாருங்க, காரெல்லாம் போய் மறிக்கிறாங்க. அவங்க எதுவுமே மதிக்காம என்ன பண்றாங்க, அந்த காரை பாருங்க அப்படி இடிக்கிற மாதிரி என்ன பண்றாங்க, போய் ஒரு மயிரில தான் என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் தப்பி இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எங்களுக்கே நெஞ்சு பதை பதைக்கிறது. சோ இது போன்ற கொலைபாதக செயலை செய்யற கூட என்ன பண்ணுவாங்க, அவங்க தயாரா இருக்காங்க. அது போல பாத்தீங்கன்னா காவல்துறையிடம் சொல்லி இவங்க என்ன பண்ணுவாங்க, உங்க மேல தேவையில்லாத வழக்குகளை என்ன பண்ணுவாங்க, பதிவு செய்வாங்க. எனவே தயவு செய்து மக்கள் நீங்கள் இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருங்கள். இவர்கள் வந்து மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள். இவர்கள் நேற்றைய தினம் வந்து நிறைவேற்றின தீர்மானங்கள் எல்லாம் விரைவில் செல்லா காசாகிவிடும். இப்ப நேற்றைய தினமே பாத்தீங்கன்னா கோர்ட்ல என்ன பண்ணிருக்கு, மதுரை ஹைகோர்ட்ல வந்து ஒரு அப்பீல் வந்திருக்குது. சோ அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அக்டோபர் ஏழாம் தேதிக்கு அதை மாத்திருக்காங்க. கண்டிப்பா அந்த ஏழாம் தேதிக்கு என்ன பண்ணுவாங்க, விசாரணை நடக்கும். இது வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. கண்டிப்பாக இவர்கள் என்ன பண்ணுவாங்க, விரைவில் வந்து இங்கிருந்து துடை தெரியப்படுவார்கள். கர்த்தர் அனைவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நீதியான நீதியரசர் நிர்வாகம் மீண்டும் ஒரு ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடத்தப்படும். அப்பொழுது இவர்கள் காணாமல் போவார்கள். எனவே அதுவரை நீங்கள் தயவு செய்து மிக்க கவனத்தோடு இருக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றதுதான், எல்லாம் கொடை கொதிப்பா இருக்கு, அப்படி அதாவது இவ்வளவு கோபமா வருது, இவ்வளவு மோசமா இருக்காங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, நினைக்கிறாங்க. இப்ப நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பார்த்ததுதான். கண்டிப்பாக கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். அனைவரையும் ஒன்றாக இணைக்க, இவர்களுடைய உண்மையான முகத்தை தெரிந்து கொள்ள இவை எல்லாவற்றையும் கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். இன்னும் ஊக்கமாக ஜெபிப்போம். வேதாகமத்திலும் பாத்தீங்கன்னா ஒரு அழகான வசனம் இருக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு பதினொன்னு பனிரெண்டு. அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியையின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. எனவே நாம் வந்து பாத்தீங்கன்னா கர்த்தரை நம்புகிறோம். நிச்சயமாக இந்த திருமணத்திலே மாற்றத்தை கொண்டு வருவார். இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, டேண்ட்ரஃப் இருப்பது தலைக்கு ஆபத்து, டிஎஸ்எஃப் இருப்பது திருமண்டலத்துக்கே ஆபத்து. அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள், ஒன்றாக இணையுங்கள். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.